அனைவருக்கும் வணக்கம். ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டாக இருக்குது. இருபத்த இருபத்தஞ்சு வயசு இளைஞன் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசான மாதிரி ரொம்ப வெயிட் போட்டுருச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே அப்பப்போ கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மா அப்பாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா இவ்வளோ குண்டாக இருக்கிறியே, எப்படி நாங்கள் பொண்ணு பார்க்குறது, எப்படி ஒன்று வெயிட்டு குறைடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பையன் ஜிம்முக்கெல்லாம் போய் பார்த்துச்சு, முடியல. ஏன்னா அங்கெல்லாம் வந்து ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு வந்து இந்த பையனுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. எந்த அளவுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம் அந்த அளவுக்கு பசிக்குமில்ல. பசியில் நல்லா சாப்பிட்ருது. அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணவே முடியல. அப்புறம் அவங்க அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி ஒன்று வெயிட்டு குறை சாமி, அப்போ தான் வந்து நம்ம உனக்கு பொண்ணு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் இவன் ரொம்ப சோகமாக இருக்கிறான். அப்புறம் வந்து ஆஃபீஸில் வந்து அவனோட ஃப்ரெண்டு வந்து ஒரு அட்ரஸ் கொடுக்குறாப்புல, இந்த அட்ரஸுக்கு போ, கண்டிப்பாக உனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு. அவனும் அந்த அட்ரஸ் வாங்கி நம்பிக்கையோடு போகிறான். அங்கே வந்து ரிசப்ஷனில் ஒரு பொண்ணு உட்காந்துருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பொண்ணுட்டு வந்து போய் நான் வெயிட் லாஸ் பண்ணணும், இங்கே தான் ஆஃபீஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஆமாம், நீங்கள் நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணிடலாம், ஆனால் ரெண்டு பேக்கேஜ் இருக்குது, உங்களுக்கு என்ன பேக்கேஜ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு விவரமாக சொல்லுங்கள், எக்ஸ்ப்ளனேஷனோடு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாங்க, கோல்டு அண்டு டைமண்ட் பேக்கேஜ், நீங்கள் கோல்டுக்கு வந்து ஐம்பதாயிரம் கட்டினா போதும், ஆனால் நீங்கள் வெயிட்டு குறைக்கிறதுக்கு ஒன் இயர் ஆகும், ஒரு வருஷம் ஆகும். டைமண்ட் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லட்சம் கட்டணும், ஆனால் நீங்கள் வந்து அஞ்சு மாதத்துலேயே வந்து வெயிட்டை குறைச்சிடலாம், நார்மலாக நீங்கள் ஃபிட் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னோடனே இவன் யோசிக்கிறான். சரி, நம்ம ஒரு லட்சம் கட்டி அஞ்சு மாதத்துல வெயிட்டு குறைக்கிறதுக்கு பதிலாக பரவாயில்ல, நம்ம ஒன் இயரில் வெயிட்டு குறைச்சிக்கலாம், ஏன்னா ஒரு லட்சங்கிறது ரொம்ப அதிகமான அமௌண்ட் அல்லவா, நான் ஐம்பதாயிரமே கட்டிக்கிறேங்க, எனக்கு கோல்டே போதும், டைமண்ட் வேண்டாம், கோல்டு பேக்கேஜே போதும், கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, எனக்கு ஒன் இயர்க்குள்ளே நான் உடம்பு குறைச்சா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. சரி ஓகேங்க, இப்போவே அட்வான்ஸ் கட்டிருங்கன்னு சொல்லி அப்புறம் அவனும் வந்து கோல்டு பேக்கேஜ் செலக்ட் பண்ணி அட்வான்ஸ்லாம் பே பண்ணிவிட்டு போகிறாப்புல. உள்ளே போகும்போது முன் முன்னாடி இருக்கிற வாட்ச்மேன் வந்து, சார் ட்ரெஸ் எல்லாம் கழட்டணும் அப்படின்னு இவனுக்கு ஷாக் ஆயிடுது. எதுக்கு அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸைட்மெண்ட் ஆயிடுது. எதுக்கு டிஃப்ரெண்ட்டான எக்ஸசைஸ் ஆட்டிருக்குது ஒரு அப்படி அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஸ்விம்மிங் ட்ரெஸ் தான் போட்டு உள்ளே போகணும்னு சொல்கிறாப்புல. இவனும் வந்து ஸ்விம்மிங் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு உள்ளே போகிறான். பெரிய ஸ்விம்மிங், அந்த நீச்சல் குளம் பெருசாக இருக்குது. அவன் வா அப்புறம் அந்த எண்டில் அந்த ஸ்விம்மிங் அந்த நீச்சல் குளத்தில் எண்டில் ஒரு அழகான ஒரு பொண்ணு, அவ்வளோ அழகாக ஸ்ட்ரக்சராக இருக்குது. அப்புறம் அந்த அங்கேருந்து அந்த பொண்ணு, அந்த நீங்கள் அந்த பொண்ணுகிட்ட போ அந்த பொண்ணை போய் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா அந்த பொண்ணு நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கும் அப்படின்னு சொன்னோன்னே இவனுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுது. அப்படியே நீ நீச்சல் குளத்தில் குதிக்கிறான், ரொம்ப ஸ்பீடாக நீச்சல் அடிக்கிறான். இருந்தாலும் அந்த பொண்ணு அந்த பொண்ணு வ பயங்கரமாக நீச்சல் பண்ணுது. அந்த பொண்ணை தொடவே முடியல இவனால்.
ஏன்னா அது அவ்வளோ அழகாக நீச்சல் அடிக்க பிறந்த மாதிரி மீன் மாதிரி ஃபிஷ் மாதிரி நீச்சல் பண்ணுது. ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறான். கடைசி வரை அந்த பொண்ணை வந்து டச் பண்ணவே முடியல. அப்புறம் ஒன் ஹவர் ஆயிடுது. சார் உங்கள் டைம் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வீட்டுக்கு போகலாம், நீங்கள் நாளைக்கு இதே டைமுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் இவனும் வெளியில் வந்துடுறான். வெளியில் வந்துட்டு இவனுக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டு, நம்ம இந்த கோல்டுக்கே வந்து இவ்வளோ அழகான பொண்ணு டைமண்டுக்கு எப்படி இருக்கும், அதை பார்த்தே ஆகணும், ஒரு லட்சம் போனாலும் பரவாயில்ல. ரிசப்ஷனுக்கு போகிறான். போய் நான் வந்து கோல்டு, எனக்கு கோல்டு வேண்டாம், நான் டைமண்ட் பேக்கேஜுக்கு மாறிக்கிறேன், நான் அஞ்சு மாதத்துல உடம்பு குறைச்சாகணும் அப்படின்னு சொன்னது அப்படின்னு சொன்னதுக்கு இந்த அந்த பொண்ணு யோசிக்குது. இப்போ தானே சார் சொன்னீங்க ஒன் இயர் ஆனாலும் பரவாயில்லைன்னு. இல்லை நான் சேர்த்தி பணம் கட்டி நான் டைமண்டுக்கே மாறிடுறேன். ஏன்னா அவனுக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட், கோல்டுக்கே இவ்வளோ அழகான பொண்ணு வந்து டைமண்டுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட பொண்ணு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறான். சரிங்க சார், நீங்கள் நாளைக்கு வந்து டைமண்ட் இதுக்கு போங்க. இன்னும் நாலு எக்ஸைட்மெண்ட்டோடு வர்றான். நைட்டு அவனுக்கு தூக்கமே வரல. டைமண்ட் அப்படி வீட்டுக்கு போய் உட்காந்து அவங்க வீட்டில் வந்து பக்கத்தில் கிணறு இருக்குது, கிணத்துலலாம் குதிச்சு நீச்சல் அடிக்கிறான். இந்த டைமண்ட் பொண்ணை எப்படியும் டச் பண்ணி ஆயிரணும், கோல்டு பொண்ணை தான் டச் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட அடுத்த நாள் கிளம்பி போகிறான். அழகா பர்ஃப்யூமெல்லாம் அடிச்சுட்டு பயங்கரமாக போகிறான். போனோடனே அப்புறம் வாட்ச்மேன் இருக்காங்க, என்ன இன்றைக்கி ஸ்விம்மிங் ட்ரெஸ் கொடுக்குறீங்க, ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார், நீங்கள் இப்படியே போகலான்னு சொன்னா இவனுக்கு ஒன்றுமே புரியல. உள்ளே போகிறான். அதே மாதிரி பெரிய நீச்சல் குளம் இருக்குது. ஆனால் அந்த எண்டில் பொண்ணு இல்லை. நீச்சல் குளத்துக்கு மேலே ஒரு பெரிய நாய். இப்போ பார்த்தாவே எப்படி இருக்குது, கரடியாட்டம் இருக்குது, பல்லெல்லாம் கூர்மையாக. இந்த நாய் உள்ளே போனால் நாய் துரத்த ஆரம்பிச்சிருது. இவன் ஐயோ உசுறு போயிருமாட்டிருக்கும். ஸ்விம் அந்த நீச்சல் குளத்தை சுற்றி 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 வர்றான். நாய் துரத்துது. இவன் பயங்கர ஸ்பீடாக இந்த நாயிட்டு தப்பிச்சா போதுன்னு வெளியில் ஓடுறான். அங்கே எல்லா கேட்டும் க்ளோஸ் ஆகிருக்குது. அந்த அந்த கிரவுண்டையே சுற்றிட்டு இருக்கிறான். அங்கே ஓடுறான், இங்கே ஓடுறான். கடைசியில் ஒன் ஹவர் ஆயிரும் சார் நீங்கள் வெளியில் வரலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறான். வெளியில் வந்த உடனே அவனுக்கு கெஸ்ஸு கெஸ்ஸுங்குது. ஐயோ அப்பா அப்படின்னு சொன்னதுக்கு, என்னம்மா இப்படி நாயை நான் உள்ளே விட்டு கேட்டை பூட்டிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் அவ்வளோதான் சார். இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து கோல்டு இதில் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேலரிஸ் தான் நீங்கள் பேர்ன் ஆயிருக்கும். இப்போ நீங்கள் செக் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் கேலரிஸ் பேர்ன் ஆயிருக்கும் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லுது. அடங்கப்பா உசுரே போயிருக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் உள்ளே இருந்தா, உங்களையெல்லாம் நம்பி வந்தேன் பாரு, நாளைக்கெல்லாம் வரவே மாட்டேன் சார். அப்படி இல்லை சார், நீங்கள் வந்து வந்தீங்கன்னா நீங்கள் நாலு மாதத்துல உடனே எனக்கு உடம்பே குறைக்காட்டி பரவாயில்ல, இப்போ உசுறு போயிட மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடுறான். ஸோ அந்த அவன் வந்து பாருங்கள், நாம் ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பார். அவனுக்கு வந்து எதுக்கு நம்ம வந்தோம், நம்ம உடம்பு குறைக்கிறதுக்கு வந்தோம். ஃபஸ்ட்டு அவன் வந்து நான் வந்து ஒன் லேக் பே பண்ணல, அவ்வளோ பண்ண முடியாதுன்னு யோசித்தான். ஏன் அவசரப்பட்டு அவ்வளோ பே பண்ணாட்டேன்னு. கடைசியில் அவன் திங்கிங் பாருங்கள், அந்த பொண்ணை பார்த்தா போதும். ஸோ எதுக்கு வந்தோங்கிறதே மறந்துட்டு அந்த ஆர்வம், பேராசை, ஆசை கோளாறுக்கு தகுந்த பதிலடியும் வாங்கிட்டான். ஸோ அந்த கதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, எதாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணணும், நம்ம மைண்டை ஸ்டேபிளாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.